அம்மா அம்மா எந்த நாருயிரே கண்ணின் மணியே தெய்வம் நீயே.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா காத்திருப்பு கிராமத்தில் தில்லையம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நல்ல உள்ளங்கள் அவங்களுக்கு வந்து முதல்ல அரிசி மளிகை பொருள்லாம் முதல்ல அவங்க கொடுங்க, அவங்க வந்து முதல்ல நல்லா சாப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் நல்ல
இரு கண்ணின் மணியே தெய்வம் நீயே.